Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஒன்று தீமோத்தேயு ஐந்து இருபது. மற்றவர்களுக்கு பயம் உண்டாகும்படி பாவம் செய்தவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மற்றவர்களுக்கு பயம் உண்டாகும்படி பாவம் செய்தவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு உள்ள ஜனங்களை பார்த்தோமானால் பாவம் செய்கிறார்கள், அதை தவறு என்று கடிந்து கொண்டால் கோபம் படுகிறார்கள். சபைகளில் போதகர் நீங்கள் செய்வது தவறு, நீங்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்கிறீர்கள் என்று கடிந்து கொண்டால், என்ன இந்த போதகர் இப்படி சொல்கிறார், எல்லாருக்கும் முன்பாக என்னை அவமானப்படுத்துகிறார் என்று சபைக்கு செல்லாமல், அப்படியே வேதம் வாசிக்காமல், ஜெபிக்காமல் தேவனை மறந்து மீண்டும் பாவத்துக்குள்ளாக செல்வீர்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கடிந்து கொள்வது நமக்கு நல்லது. நாம் சிறு வயதில் இருக்கும்போது நம்முடைய பெற்றோர் நம்மை கடிந்து கொள்வார்கள். நாம் தவறு செய்வதின் நிமித்தமே நீ செய்வது தவறு, இதை நீ மீண்டும் செய்யாதே என்று சொன்னால் அதை கேட்டு நாம் அந்த தவறை செய்யாமல் இருப்போம். அதுபோலதான் நம்மை யாராவது கடிந்து கொண்டால் அதை நாம் அற்பமாய் எண்ணாமல் அதை கேட்டு நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்படி நாம் செய்யும் போது தேவன் அவருடைய ஞானத்தினால் நம்மை நிரப்புவார். அவருடைய ஆவியை நம்மேல் ஊற்றி பெரிய காரியங்களை நம் வாழ்வில் செய்வார். ஆமேன்.